மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனி வணக்கம். பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வாகன பேரணிக்காக கோயம்புத்தூர் வருகை தர உள்ளார்கள். பாஜக சார்பில் அதுக்கான ஏற்பாடுகள்ல பலமாக நடந்துட்டுருக்கு. பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. அதனால் பிரதமர் அவர்கள் நிறைய இடங்களில் பிரச்சாரம் செய்கிறாங்க. இன்றைக்கி காலையில் தெலுங்கானாவில் இதே மாதிரி ரோட் ஷோ ஒன்று இருக்குது. அதை முடிச்சுட்டு மாலை 5:30 மணி அளவில் கோயம்புத்தூருக்கு வராங்க. கோயம்புத்தூரில் சாய்பாபா கோயில் பகுதியில் இருக்கிற கங்கா மருத்துவமனை முன்னாடி இருந்து பேரணியானது துவங்க உள்ளது. அடுத்தடுத்த ஸ்பாட்டுகள், அதாவது அடுத்தடுத்த இடங்களில் மக்களை நேரடியாக சந்திக்கிற பிரதமர் வாகனத்தில் ஏறி அமர்ந்து மக்களுக்கு கையசைச்சிட்டு மக்களை சந்திப்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 2500 மீட்டர் பிரதமருடைய வாகன பேரணிக்கு இடம் தேர்வு பண்ணியிருக்காங்க. அதாவது 2500 மீட்டர் எப்படி அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது மாதிரி கங்கா மருத்துவமனை முன்னாடி ஆரம்பித்து ஆர்எஸ்புரம் போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் இந்த பேரணியை நிறைவு செய்கிறதா யோசனை பண்ணியிருக்காங்க. அது போக ஏற்கனவே இங்கே குண்டு வெடிப்பில் இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவாரான்ற மாதிரி நம்ம கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்ககிட்ட நம்ம கேட்டிருந்தோம். அவங்க வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை பண்ணலாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நம்மளு இதுக்கு கொடுத்திருந்த பேட்டியில் இந்த மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ நிறைய விஷயங்களை வந்து பிரதமர் வர்றதுனால எதிர்பார்க்கலாம். ஏற்பாடுகள் அங்கே பலமாக நடந்துட்டுருக்கு. அதனுடைய காணொலி உங்களுக்கு சைடில் நாங்கள் காட்டுறோம். கிட்டத்தட்ட 3 நாளாக எஸ்பிஜி கையில் எடுத்திருக்காங்க கோயம்புத்தூரை. அதாவது கோயம்புத்தூர் ஹோல் கோயம்புத்தூர் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும், அந்த பகுதிகளை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம், அதாவது சிவானந்த காலனி, ஏன்னா அந்த வழியாக தான் பிரதமர் வரப்போகிறதா தகவல். சிவானந்த காலனி வழியாக காந்திபுரம் அந்த மேம்பாலம் வழியாக வந்து சிவானந்த காலனியை டச் பண்ணி அப்படியே அங்கே இருக்கிற சாய்பாபா கோயில் ஜங்ஷனில் வந்து அங்கே வந்து இறங்கி அங்கேருந்து போகிற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வந்து காந்திபுரம் சிவானந்த காலனி வழியாக வந்து இங்கே சாய்பாபா கோயிலில் இறங்கி அங்கிருந்து தொடங்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சாயங்காலம் 5:30 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த நிகழ்ச்சியானது ஒரு 6:30 மணி வரைக்கும் தொடரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அதனுடைய காணொலியை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.